அப்பா என்ன ஒரே மூட் அவுட்டா இருக்கீங்க போட்ட கணக்கு தப்பாயிடுச்சு அடிக்கடி நெஞ்சவலி வர விஷ்ணுவன் செத்துருவான் அந்த சுஜி லூசுக்கு இன்னொரு லூசு கட்டி வச்சுட்டோம்னா சொத்தெல்லாம் அனுப்பிக்கலாம்னு நான் திட்டம் போட்டேன் ஆனா அந்த லூசு பாத்து நம்ம மாப்பிள்ள லூசு பயந்து ஓடிட்டான் கனவெல்லாம் கற்பனை ஆயிடுச்சு பாட்டில் சரக்கு இருக்குன்னு அப்படியேவா குடிக்கிறோம் அதை கிளாஸ்ல ஊத்தி கொஞ்சம் கொஞ்சமா தான் நடிக்கிறோம் அதான் ஆபீஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா சுருட்டுறமே அது போதாதா இன்னும் எத்தனை நாளைக்கு சுரண்ட முடியும் அங்க ராம்னு பர்சனல் செக்டரி வேற ஒருத்தர் வந்துட்டான் இனி ஆபீஸ் நம்பி பிரயோஜனமே இல்லை மொத்த சொத்து நம்ம கைக்கு வரணும்னா

நீங்க வேலையில சேர்ந்து எத்தனை வருஷம் ஆச்சு என் சர்வீஸ் பார்த்தாலே தெரியுமே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க எத்தனை வருஷம் ஆச்சு மூணு வருஷம் இந்த மூணு வருஷமா உங்க அக்கவுண்ட்ஸ்லயும் பிசினஸ் டீலிங்ஸ்லயும்

நீ என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான் நன்றி கேட்ட நாய நான் சொன்னேங்கிற ஒரே காரணத்துக்காக உனக்கு வேலை போட்டு கொடுத்து மொத்த பொறுப்பையும் கொடுத்தாடா பண்ற இனிமே நீ முடிகாதே. వెళ్ళపో. Get சாரி நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவன் தப்ப நீ என்னடா பண்ணுவ? என்றால் மனசாச்சின் அந்த பண்ண கம்பெனிக்கு லாஸ் கொஞ்சம் கணக்கு பண்ணி சொல்லுங்க. அந்த லாஸ் நான் கட்டிடுறேன். சும்மா ஓடாதர. ஏதோ ஓட போச்ச நினைச்ச I am really proud of you.

இன்னும் நீ என்ன புரிஞ்சுக்காது எனக்கு ஆச்சரியமா இருக்கு உன்ன வேலைக்கு சேர்த்த நானே உன்ன வெளில போற சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு நடந்திருக்கான ஆதாரங்களை எல்லாம் தராம கண்டுபிடிச்சிட்டான் உன்னை வெள்ள அனுப்ச்சாதான் நான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியும் இன்னைக்கு நம்ம தப்பை எல்லாம் கண்டுபிடிக்கிற நிலைமையில அவன் இருக்கான் அவன் அந்த நிலைமையில எல்லாம் இருக்கணும்னா திரும்ப அந்த வீட்டுக்கு ஒரு மாப்பிள்ளை நம்ம செட் பண்ணி ஆகணும் இப்போ அது நீ பிளான் பிளான புரிஞ்சுக்கிட்டு நினைக்கிறேன் ஹலோ விஸ்வநாதன் ஹியர் நான் டாக்டர் சங்கர் பேசுறேன். நாளைக்கு ஈவினிங் என் பொண்ணோட பர்த்டே பார்ட்டி ஞாபகம் இருக்கு டாக்டர் எத்தனை தடவை சொல்லுவீங்க மறக்காமல் நீ உன் டாக்டர் சுஜியை வந்துடணும் அவசியம் வரேன் சுஜியும் கூட்டிட்டு வரேன் விஸ்வநாதன் கண்டிப்பாக இந்த பர்த்டே பார்டிக்கு தன் பொண்ணு சுஜியோட வரப்போறான் நான் போடப்போறேன் இந்த ட்ராமால மணி மீதா லக்ஷ்மி சுதேஷுவர்டி மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் ஸ்ரீதர் இவ உன் பொண்டாட்டி அதாவது மிஸ் ஸ்ரீதர் அப்புறம் இவன் தான் நம்ம செட்டப் மாப்பிளை அதாவது உங்க மகன் ராஜா நான் நினைச்சபடியே எல்லாம் நல்லா முடிஞ்சு சொத்து என் கைக்கு வந்துட்டா அதுல வந்துட்டாங்க விஸ்வநாதா meet Shridhar, Hello. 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 Uh, Mr. Sridhar, managing Hello. director of Lakshmi Sugars. Hello. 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 Hello.

அவளோட அப்பாவித்தனம் குறையாவே தெரியல அவளோட அப்பாவித்தனம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தேங்க்யூ வெரி மச் என்னுடைய சந்தோஷத்தை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல உன் சந்தோஷம் தானே எங்க சந்தோஷமோ உடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணு அதுலயே மேரேஜ் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவோம் ஓகே ஷூர் ராம் எங்கேஜ்மெண்ட் பார்ட்டிக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் கிராண்டா பண்ணிடுவா ஓகே சார் இங்க வச்சிருங்க வரேன் சார் ஓகே ஓகே

உன் புருஷன் கூட தான் விளையாட உன் புருஷன் தப்பா நினைச்சு அப்படியா சரியா சொல்லிருக்காரு கல்யாணம் ஆனப்புறம் நீயே ராம் கூட விளையாடணும் உன் புருஷனோட விளையாடணும் இத பாருமா உன் புரிஞ்சு வந்தா உனக்கு புருஷனா வருவாரு புரிஞ்சுதா फ्रेंड्स உங்களுக்கு எல்லாம் இந்த பார்ட்டிய திடீர்னு நான் ஏன் கொடுக்கறேன் தெரியுமா என்னோட கோடிக்கணக்கான கணக்கான ஒரே वारसा சுஜாதாவுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கேன் माफளே மிஸ்டர் ராஜா டார்ச்சர் லட்சுமி சுகர் கंग्रेचुलेश ராஜா थैंक यू ஆல்டக்கல் கंग्रेचुलेश கंग्रेய் பைய என்ன கண்டு இருக்க சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும் எப்படி சிரிச்சிட்டு சந்தோஷம் வைக்கணும்டியா எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல என்னம்மா உளர்ற நானும் வளரல எனக்கு இந்த மாம்பளை பிடிக்கல சுஜி எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலப்பா என்னம்மா இப்போ வந்து இப்படி சொல்ற என்ன குறை அவரை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா பிடிக்கலப்பா சுஜி எனக்கு அப்பா தப்புத்தம்மா இந்த பாரு இது வரைக்கும் வந்த எந்த மாப்பிள்ளைக்கும் உன்ன படிக்கல இப்போ வந்திருக்கிற மாப்பிள்ளைய உனக்கு பிடிக்கல அப்பா என்ன பண்றது சொல்லு உன்ன ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்க வேண்டாமா பண்ணி வச்சு

நீ வேக்கப்படிட்டேன் போ. All the best. என்ன பரிசிக்கு எப்பாரேன்? All the best. என்ன இதல்லா? வேக்கம். இந்தாங்க பால் சாப்பிடுங்க. நானா சாரி மறந்துட்டேன் நான் தான் காலையில மெனு சாப்பிடு ஹ்ம் ஏசி பண்ண சாப்பிட மாட்டா அம்மா உனக்கு இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுத்தா சர்னா சொல்லிக் கொடுத்தா

ராம் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு அமெரிக்கா போறதுனால எல்லா டாக்குமெண்ட்ஸையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன் நமக்கு எந்தெந்த பேங்க்ல டிரான்சாக்சன் இருக்கு எந்தெந்த லாக்கர்ல எவ்வளவு பணம் இருக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்கு எல்லா டீடைல்ஸ் இதுல இருக்கு சுஜிக்கு இதெல்லாம் பத்தி ஒண்ணும் புரியாது அதனால நீங்க தான் இதெல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும் நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க எல்லாம் நான் பாத்துக்கிறேன்

இத்தனால நான் கட்டி காத்த நாணயம் நேர்மையா எல்லாத்தையும் பாதுகாப்பீங்க அமெரிக்கா என்ன வேணும் வேணும்பா அடிக்கிறான்

மேல <mall in the water> <mall in the water>